நாளைக்கு நமக்கு பிறந்த நாள். எப்படியும் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் பெரிய சர்ப்ரைஸ் வச்சிருப்பாங்க. ஹை ஜாலி ஜாலி, நிறைய கிஃப்ட்ஸ் கிடைக்கும். நாளைக்கு சீக்கிரம் போய் டெக்கரேஷன் பண்ணணும். எல்லாரும் டைம்க்கு வந்துருங்க. சுமையா, கேக் ரெடி தான?
ஆமா, ரெடிதான்.
நாளைக்கு நம்ம குடுக்குற சர்ப்ரைஸ்ல ஆயிஷா மிரள போறா.
அக்கா, நான் ஆயிஷா வீட்டுக்கு போறேன்.
என்னடி, மணி 7 தான் ஆகுது. இப்போவே எதுக்கு போற? அவ தூங்கிட்டுலா கடப்பா.
இன்னைக்கு அவளுக்கு பிறந்த நாள். நாங்க போய் அவளுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்க போறோம்.
பிறந்த நாளா? என்ன கேக் வெட்டி கொண்டாட போறீங்களா?
ஆமா.
பிறந்த நாள் கொண்டாடக்கூடாதுன்னு தெரியாத உனக்கு?
போக்கா, சும்மா சும்மா உனட்வைசா ஆரம்பிக்காத. ஒரு சந்தோஷத்துக்காக கேக், கிஃப்ட்ஸ் எல்லாம் அவளுக்கு அன்பளிப்பா கொடுக்குறோம். அன்பளிப்பு கொடுக்க மார்க்கத்துல அனுமதி இருக்குதான?
அது பிறந்த நாள் அன்னைக்குதான் குடுப்பீங்களா? ஏன் மத்த நாள் கொடுக்க மாட்டீங்களா? பிறந்த நாள் கொண்டாடுறதெல்லாம் பிரமத கலாச்சாரம்னு தெரியாதா? யார் பிரமத கலாச்சாரத்தை பின்பற்றாங்களோ அவங்க அவங்களையே சார்ந்தவர்கள்னு ரசூலுல்லாஹ் சொல்லிருக்காங்க. பிறந்த நாள் கொண்டாடுறத நம்ம ரசூலுல்லாஹ் காட்டிதந்தாங்களா? மாற்று மதத்தினர் கொண்டாடுறத பார்த்து நம்மளும் இப்படி செய்வோம்னு ஆரம்பிச்சு மார்க்கத்துக்கு முரணான காரியங்கள் அனைத்தையும் செய்றாங்க. அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுற யாரும் இத கொண்டாட மாட்டாங்க. அப்படி கொண்டாடுனா அவங்க எந்த மதகலாச்சாரத்தை பார்த்து செய்றாங்களோ அந்த மதத்தை சார்ந்தவங்க. நீ அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட மாட்டேனா தாராளமா போய்க்கோ. சுமையா வீட்ல அவள விட மாட்டேங்கிறாங்க. அதனால கேக்க வாங்கிட்டு போவ கூப்பிடுறா.
சரிவா, நம்ம போய் பேசி பாப்போம். கேக்க கொண்டு போங்க, நான் வரல. அக்கா போவேண்டாம்னு சொல்லிட்டா.
அக்கா ப்ளீஸ், சுமையாவும் எங்க கூட வரட்டு.
இது மார்க்கத்துக்கு முரணான விஷயம். அதனாலதான் அவள போவேண்டாம்னு சொன்னேன்.
இதுல என்ன இருக்கு? எல்லாரும் கொண்டாடுறதுதான.
எல்லாரும் பண்ணா சரின்னு ஆயிடுமா? லாஜிகா பார்த்தாலே இதுல கொண்டாட எதுவுமில்ல. நமக்கு வயசு கூட கூட நம்ம மரணத்தை நெருங்கிட்டு இருக்கோம். இப்ப மரணத்தை சந்திக்க தயாரா இருக்கோமா? நம்ம சொர்க்கத்துக்கு போக என்ன அமல்களை சேர்த்து வச்சிருக்கோம்? சிந்திச்சு பாருங்க. அது மட்டுமில்லாம இது பிரமத கலாச்சாரம். பிரமத கலாச்சாரமா? நம்ம ரசூலுல்லாஹுடைய பிறந்த நாள கொண்டாடதான செய்றோம். அதே மாதிரி நம்ம பிறந்த நாள கொண்டாடுறதுல என்ன தப்பு?
ரசூலுல்லாஹுடைய பிறந்த நாள கொண்டாடுறதே தப்பு. ரசூலுல்லாஹ் சொன்னாங்களா என் பிறந்த நாள கொண்டாடுங்கன்னு? அல்லது சஹாபாக்கள் தான் கொண்டாடுனாங்களா? மீலாது நபி என்ற பெயர்ல ரசூலுல்லாஹ்வ நேசிக்கிறோம்னு சொல்லி மார்க்கத்துக்கு முரணான காரியத்தை பண்ணி மக்களை நரகத்துல கொண்டு தள்ளும் செயல செய்றாங்க.
ரசூலுல்லாஹ்வ அளவு கடந்து புகழ்ந்து கவிதை பாடல்களை பாடுறாங்க. இதெல்லாம் ரசூலுல்லாஹ் காட்டி தந்தாங்களா? உங்க வயிறு கவிதையால் நிரம்பி இருப்பதை விட சீழ் சலத்தால் நிரம்பியிருப்பது சிறந்ததுன்னு ரசூலுல்லாஹ் சொல்லிருக்காங்க. இயேசு பிறந்தாங்கன்னு கிறிஸ்மஸ் கொண்டாடுறாங்க. அதே மாதிரி முகம்மது நபி பிறந்தாங்கன்னு மீலாது நபி கொண்டாடுறாங்க. ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு? மரியமின் மகன் ஈசாவை வரம்பு மீறி புகழ்ந்தது போல் என்னை புகழாதீர்கள்னு ரசூலுல்லாஹ் சொல்லிருக்காங்க. ஆனா மவ்லூதுன்னு பெயர்ல அல்லாவின் பண்புகளை ரசூலுல்லாஹுக்கு கொடுத்து வரம்பு மீறி புகழுறாங்க. இது இணை வைப்பா இல்லையா? இப்போ சொல்லுங்க, பிறந்த நாள கொண்டாடலாமா கூடாதா?
ஆமா, தப்புதான். நம்ம உம்மாதான் நம்மள கஷ்டப்பட்டு பெத்தாங்க. அப்படி பார்த்தா அவங்களுக்கு தான் கேக் வெட்டி கொண்டாடணும்.
நீ கேக் வெட்டுறதிலே குறியாயிரு, ஒன்னும் கொண்டாட வேண்டாம். ஒழுங்கா அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துனாலே போதும்.
நீங்க சொல்றது சரிதான்.
ஆமா, இவ்ளோ நாள் இது தப்புனே தெரியாம இருந்துட்டோம். இன்ஷா அல்லாஹ் எங்கள மாத்திக்கிறோம்.
அல்ஹம்துலில்லாஹ்.